அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு புதிய சலுகைகள் குறித்து முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாகத்தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி இலவசமாகவும் துவரம்பருப்பு, சீனி, கோதுமை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் ஏராளமானோர் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் தமிழக அரசு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பல்வேறு சலுகைகளை வழங்கி வருகிறது. மேலும் ரேஷன் கடைகளில் முறைகேடுகளை தடுக்கவும், வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்கவும், ரேஷன் பொருட்கள் விநியோகம் எத்தனை பேருக்கு வழங்கப்படுகிறது என்பதை கண்காணிக்கவும், குடும்ப உறுப்பினர்கள் ஒரு ரேஷன் கார்டில் எத்தனை பேர் உள்ளார்களோ அத்தனை பேரும் கைரேகையை உறுதி செய்வதன் மூலம் அவர்களுக்கான ரேஷன் பொருட்கள் செல்வதை மத்திய மாநில அரசுகளால் உறுதி செய்ய இந்த நடைமுறை பின்பற்றப்படுகிறது. இந்த நிலையில் ரேஷன் அட்டைகளுக்கான இகேஒய்சி செயல்முறை மார்ச் 31, 2025க்குள் முடிக்கப்பட வேண்டும் என்று அரசு உத்தரவிட்டு இருந்த நிலையில் தற்போது ரேஷன் அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் கார்டில் கேஒய்சி அப்டேட் செய்வதற்கான காலக்கெடுவை மேலும் ஒரு மாதத்திற்கு நீட்டிப்பதாக அரசு தெரிவித்துள்ளது. இதன் மூலம் வருகின்ற ஏப்ரல் 30ஆம் தேதி வரை பொதுமக்கள் தங்கள் விவரங்களை ஏப்ரல் மாதம் இறுதிக்குள் அப்டேட் செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரேஷன் கார்டுதாரர்களுக்கு இகேஒய்சி என்பது அவர்களின் அடையாளத்தை சரிபார்க்க அவர்களின் ஆதார் அட்டையை ரேஷன் அட்டையுடன் இணைப்பதை உள்ளடக்கிய ஒரு கட்டாய நடைமுறையாகும். இந்த நடவடிக்கையை எடுப்பதன் மூலம் பொது விநியோக அமைப்பு மோசடி அல்லது போலி பயனாளிகளிடம் இருந்து விடுபட உத்தரவாதம் அளிக்கிறது. இந்நிலையில் ரேஷன் கார்டில் கேஒய்சி அப்டேட் செய்வதற்கான காலக்கெடுவை மேலும் ஒரு மாதத்திற்கு நீட்டிப்பதாக அரசு தெரிவித்துள்ளது. இதன் மூலம் வருகின்ற ஏப்ரல் 30ஆம் தேதி வரை பொதுமக்கள் தங்கள் விவரங்களை ஏப்ரல் மாதம் இறுதிக்குள் அப்டேட் செய்து கொள்ளலாம். மேலும் ஏப்ரல் மாதம் முழுவதும் வழக்கம் போல ரேஷன் பொருட்களை மானிய விலையிலும் சில பொருட்களை இலவசமாகவும் பெற்றுக்கொள்ள வழிவகை செய்யப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.